போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளையும் moon academy சார்பாக வரவேற்கிறோம். நம்ம வந்து இப்போ டாப் 10 சீரியஸ் அப்படிங்கிறதுல வந்து ஒவ்வொரு சப்ஜெக்டில் முக்கியமான டாப்பிக்கில் உள்ள ஒரு 10 10 கொஸ்டினாக நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த 10 வச்சு அந்த டாப்பிக்கே கவர் பண்ணிட்டு வரோம். அந்த சீரியஸில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வந்து பாலிட்டி எடுத்திருக்கோம். ஓகேவா? பாலிட்டியில் ஃபஸ்ட்டு அரசியலமைப்பு உருவாக்கம், நம்மளோட இந்திய அரசியலமைப்பை எப்படி உருவாக்குனாங்க அப்படிங்கிறத ஒரு டாப்பிக்ல இருந்து ஒரு 10 கொஸ்டின், அந்த 10 வச்சு அந்த டாப்பிக்கை முடிஞ்சளவு என்ன பண்ணிடுறோம், ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுறோம். ஓகேவா? டைரெக்டாக கிளாஸ்க்குள்ளே போயிடுவோம்.
குரூப் 4 தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. 30 தமிழ் தேர்வு தொகுப்பு, 30 GK plus கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் 90 நாள் டேட்ஷீட் தொகுப்பு 50% தள்ளுபடி விலையில் ₹500 மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு 8428739219 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம். அதுல முதல் கொஸ்டின், சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என்று முதலில் பரிந்துரைத்தவர் யார்? சுதந்திர இந்தியாவிற்கு வந்து ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பரிந்துரை செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்.என். ராய். ஓகேவா? எம்.என். ராய் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் வேண்டும்னு பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1934ல. ஓகேவா? 1934ல பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. எதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட பேட்ரியாட் அப்படிங்கிற ஒரு புக்கில், பேட்ரியாட் அப்படிங்கிற ஒரு புக்கில் என்ன பண்ணியிருப்பாங்க, பரிந்துரை பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இவருக்கு முன்னுக்கூட்டி யாராவது இதை பத்தி பேசியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1922 23 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காந்தி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவிற்கு ஒரு அரசியலமைப்பு வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருப்பாங்க, காந்தி வச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 1928ல சுயராஜ்ய கட்சி, இந்த கட்சியை சேர்ந்த மோதிலால் நேரு, ஓகேவா, இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, 1928ல கோரிக்கை வச்சிருப்பாங்க. பரிந்துரை பண்ணது மொத மொத நம்ம அரசியலமைப்பு சட்டம் வேணும் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சு பரிந்துரை பண்ணதும் அபிஷியலா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1934ல எம்.என். ராய் தான். ஓகேவா? எம்.என். ராய்க்கு அப்புறம் யார் பரிந்துரை பண்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35ல, ஓகேவா, 35ல காங்கிரஸ் கட்சி, INC இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியன் நேஷனல் காங்கிரஸ், இவங்க வந்து கோரிக்கை வைப்பாங்க. அதுக்கப்புறம் 1938ல பார்த்தீங்கன்னா 1930ல நேரு, ஜவஹர்லால் நேரு என்ன பண்றாரு, கோரிக்கை வைக்கிறார். நேரு தான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு அரசியல் அமைப்பு வேணும், அந்த அரசியல் அமைப்பை உருவாக்குறதுக்கு வந்து அரசியல் நிர்ணய சபை அமைச்சு என்ன பண்ணணும், நீங்க உருவாக்கணும். அந்த நிர்ணய சபைக்கு உறுப்பினர்களை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரு சொல்லியிருப்பாங்க. இவ்வளவு பேர் கோரிக்கை வச்சு 1940ல என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு லின்லித்கோ இவரோட தலைமையில வந்து ஒரு குழு வரும். ஓகேவா? இவரு தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஆகஸ்ட் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ? 1940 ஆகஸ்ட் சலுகை. ஓகேவா? ஆகஸ்ட் அறிக்கை வேற, ஆகஸ்ட் ஆஃபர் வேற. ஓகேவா? ஆகஸ்ட் ஆஃபர்னா 1940 லின்லித்கோ. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரிப்ஸ் மிஷன் 1942ல வரும். ஓகேவா? கிரிப்ஸ் அவரோட தலைமையில வந்து கிரிப்ஸ் மிஷன் வரும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1946ல வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா கேபினட் கமிஷன், அதாவது கேபினட் கமிஷன். ஓகேவா? சாரி, கேபினட் மிஷன், அமைச்சரவை தூதுக்குழு மிஷன். ஓகேவா? இவங்க மார்ச்ல வருவாங்க, மேல வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டு என்ன சொல்லுவாங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபை எப்படி அமைக்கணும் எல்லாமே வந்து இவங்க சொல்லிடுவாங்க. ஓகேவா? இதன் அடிப்படையில் என்ன பண்ணுவாங்க, நமக்கு அரசியலமைப்பு நிர்ணய சபை அமைச்சு அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு கமிட்டியா டிராஃப்டிங் கமிட்டின்னு ஒவ்வொரு கமிட்டி அமைச்சு என்ன பண்ணுவாங்க, நம்மளோட அரசியல் அமைப்பை உருவாக்கி கொண்டு வருவாங்க. ஓகேவா? அப்போ அந்த எம்.என். ராய் பார்த்தீங்கன்னா 1925ல உருவாக்கப்பட்ட இந்திய கம்யூனிஸ்ட் பார்ட்டி அதோட ஃபவுண்டர். ஓகேவா? 1925ல உருவாக்கி இருப்பாங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா, அதோட ஃபவுண்டர் யாருன்னா எம்.என். ராய். ஓகேவா? இவ்வளவு தான் இதோட டேட்டா. நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் கேட்டாலும் சரி, இல்ல இந்திய அரசியலமைப்பை உருவாக்க அரசியலமைப்பு நிர்ணய சபையை எடுத்துக்கொண்ட காலம் எது கேட்டாலுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 ஆண்டுகள் 11 மாதம் 18 நாட்கள். ஓகேவா? 2 வருஷம் 11 மாதம் 18 நாட்கள். நம்மளோட அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து செயல்பட ஆரம்பிச்ச நாள்ல இருந்து முதல் கூட்டம் டிசம்பர் 9 1946ல நடந்திருக்கும். ஓகேவா? இந்த முதல் கூட்டத்தில இருந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அரசியலமைப்பு உருவாக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அடுத்து கடைசியா நவம்பர் 26 1949. ஓகேவா? இது வரைக்கும் எடுக்கப்பட்ட காலம் என்னன்னு பாத்தீங்கன்னா 2 ஆண்டு 11 மாதங்கள் 18 நாட்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் அடுத்த கொஸ்டின் பாருங்க.
மூணாவது, நமது அரசியலமைப்பு சட்டத்தை ஹிந்தியில் எழுதியவர் யார்? நமது அரசியலமைப்பு சட்டத்தை வந்து ஹிந்தியில் எழுதியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வசந்த் கிருஷ்ணன் வைத்தியா. வசந்த் கிருஷ்ணன் வைத்தியா தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஹிந்தியில எழுதியிருப்பாங்க. அதே இது இங்கிலீஷ்ல எழுதுனது, ஓகேவா? இங்கிலீஷ்ல எழுதுனது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேம் பிகாரி நரைன் ரைசதா. ஓகேவா? நெக்ஸ்ட் இப்போ இது வந்து எழுதுனது. நெக்ஸ்ட் நம்ம புக்கை வந்து டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. அதாவது நம்ம அரசியலமைப்பு புக்கை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, இந்திய அரசியலமைப்பை டெக்கரேட் பண்ணிருவாங்க. அந்த புக்கை டெக்கரேட் பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் புக்கை டெக்கரேட் பண்ணது ராம் மனோகர் சின்கா. ராம் மனோகர் சின்கா. ஓகேவா? ராம் மனோகர் சின்கா. அதே இது ஹிந்தி புக்கு. ஓகேவா? ஹிந்தி புக்கை டெக்கரேட் பண்ணது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நந்தலால் போஸ். நந்தலால் போஸ் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, ஹிந்தி புக்கை டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், நமது அரசியலமைப்பு நிர்ணய சபை தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்ட காலம். நம்மளோட அரசியலமைப்பு நிர்ணய சபை வந்து தற்காலிக பாராளுமன்றமாக செயல்பட்ட காலம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா 26 ஜனவரி 1950. நம்ம வந்து அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள். ஓகேவா? அன்னையிலிருந்து 17 ஏப்ரல் 1952 இந்த டேட் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளோட அரசியல் அமைப்பு நிர்ணய சபை வந்து என்ன பண்ணியிருக்கும், தற்காலிக பாராளுமன்றமா செயல்பட்டிருக்கும். ஓகேவா? இதுக்கப்புறம் 1952 மேல பாத்தீங்கன்னா புதிய கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணாதான் ஆல்ரெடி ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட பார்லிமெண்ட் சிஸ்டம் மாதிரி என்ன பண்ணியிருக்கும், ஸ்டார்ட் ஆயிருக்கும். ஓகேவா? அது வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்மளோட அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் வந்து ஒரு தற்காலிக பாராளுமன்றமா செயல்பட்டிருக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசிய கொடியின் வடிவமைப்பு இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? தேசிய கொடியின் வடிவமைப்பு வந்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையால் வந்து எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூலை 22 1947. ஓகேவா? இந்த நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபை பாத்தீங்கன்னா ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ், சுதந்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சட்டமன்றமா செயல்பட ஸ்டார்ட் பண்ணிடும். ஓகேவா? சுதந்திரத்துக்கு அப்புறம் அது வந்து சட்டமன்றமா செயல்படுச்சுன்னா சாதாரண சட்டத்தையும் ஏற்றும், நம்ம அரசியலமைப்பு சட்டங்களையும் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிருக்கோம். ஓகேவா? ஒரு டைம் வந்து கான்ஸ்டியூஷன் அசம்பிளியா செயல்படும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பார்லிமெண்டாவும் என்ன பண்ணுவோம், நம்ம இது வந்து செயல்படும். பார்லிமெண்டா செயல்படும் போது வந்து யாருன்னா மௌலங்கர், ஜிவி மௌலங்கர் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, தலைவராக இருந்திருப்பாங்க. அவர் தான் வந்து இந்தியாவின் முதல் சபாநாயகர் மௌலங்கர். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையா செயல்படும் போது அதோட தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இருந்திருப்பாங்க. ஓகேவா? இப்போ அந்த அரசியலமைப்பு நிர்ணய சபை வேற என்னெல்லாம் ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 1950 ஜனவரி 24. ஓகேவா? இந்த டைம்ல பாத்தீங்கன்னா நம்மளோட தேசிய கீதம், தேசிய பாடல் இது எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அரசியலமைப்பு நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதே டேட்ல வந்து நமக்கான குடியரசு தலைவரையும் யார் செலக்ட் பண்ணியிருப்பா, அரசியலமைப்பு நிர்ணய சபை தான் செலக்ட் பண்ணியிருப்பாங்க. யாரு முதல் குடியரசுத் தலைவர்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? அவரையும் செலக்ட் பண்ணது யாரு தான், நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 1949 மேல நம்ம வந்து எதுல இணைஞ்சிருப்போம்னா காமன்வெல்த்ல இருந்து இணைஞ்சிருப்போம். ஓகேவா? அதுக்கு அனுமதி கொடுத்தது எந்த அமைப்பு தான், இந்தியா வந்து காமன்வெல்த்ல இணையலாம் அப்படின்னு அனுமதி கொடுத்தது எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தில் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபை உருவாக்கிட்டாங்க, ஃபர்ஸ்ட் கூட்டம் நடக்கு. அந்த ஃபர்ஸ்ட் கூட்டத்துல வந்து தற்காலிக தலைவரா வந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த தற்காலிக தலைவரா செலக்ட் பண்ணவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. இந்த முதல் கூட்டம் எப்ப நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா டிசம்பர் 9 1946 வந்து என்ன பண்ணிருக்கும், முதல் கூட்டம் நடந்திருக்கும். இந்த முதல் கூட்டத்துல கலந்து கொண்டவங்க பாத்தீங்கன்னா 211 பேர் தான் என்ன பண்ணிருப்பாங்க, கலந்து கொண்டிருப்பாங்க. மொத்த மெம்பர்ஸ் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 389 மெம்பர்ஸ்ல 211 பேர் தான் என்ன பண்ணிருப்பாங்க, கலந்து கொண்டிருப்பாங்க. இந்த 211 பேர்லயுமே வயசானவர் தான் யாரு, நம்ம சச்சிதானந்த சின்ஹா. அதனால அந்த கூட்டத்துக்கு வந்து நீங்க தலைமையேற்று நடத்துங்க அப்படின்னு சொல்லி யாரு சொல்லியிருப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருபாலினி. ஓகேவா? கிருபாலினி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிருப்பாங்க, சச்சிதானந்த சின்ஹாவை இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்த சொல்லி முன்மொழிஞ்சிருப்பாங்க. ஓகேவா? இது வந்து இந்த மெத்தட் எங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னா பிரெஞ்சுல, அதாவது ஒரு கூட்டத்துக்கு வந்து மூத்தவங்க வந்து தலைமை தாங்கணும் அப்படிங்கிற மெத்தட் எங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னா பிரெஞ்சுல. அந்த மெத்தடை பேஸ் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க, கிருபாலினி டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை முதல் கூட்டத்துக்கு தற்காலிக தலைவரா செலக்ட் பண்ணி என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கூட்டத்தை நடத்தியிருப்பாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், அடுத்த கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையால் வரைவு குழு எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? வரைவு குழுன்னு டிராப்டிங் கமிட்டி. இந்த வரைவு குழு எப்ப ஏற்படுத்தியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 29 1947 என்ன பண்ணிருப்பாங்க? அரசியலமைப்பு நிர்ணய சபையால் வந்து இந்த வரைவு குழு ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேவா? இந்த வரைவு குழுவோட தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா doctor B R Ambedkar. Okay, doctor B R Ambedkar அவர்கள் தான் இந்த வரைவு குழுவோட தலைவரா இருப்பாங்க. வேற யாரெல்லாம்? மொத்தம் 7 உறுப்பினர்கள் தலைவர் சேர்த்து. வேற யாரெல்லாம் பாத்தீங்கன்னா கோபால் சுவாமி ஐயங்கார், கோபால் சுவாமி ஐயங்கார், அல்லாடி கிருஷ்ணசுவாமி ஐயர். ஓகேவா? Alladi Krishnaswamy, K M Munshi, Syed Mohammad Saadulla, Syed Mohammad Saadulla, N Madhavarao, T T Krishnamachari. ஓகேவா? இந்த மாதவராவும் கிருஷ்ணமாச்சாரி என்ன பண்ணியிருப்பாங்க? ஃபர்ஸ்ட் இருந்திருக்க மாட்டாங்க. ஓகே, வரைவு குழுவுல. இந்த மாதவராவ் வந்து மித்தர், பிஎல் மித்தர். ஓகேவா? பிஎல் மித்தர் அப்படிங்கிறவர் வந்து உடல்நல குறைவா என்ன பண்ணிடுவாங்க? வெளியே போயிருவாங்க. அது அவருக்கு பதில உள்ள வந்தவர் தான் யாரு? மாதவராவ், என் மாதவராவ். ஓகேவா? டி டி கிருஷ்ணமாச்சாரி பாத்தீங்கன்னா கேத்தான், டிபி கேத்தான் சொல்லுவாங்க. அவரோட இறப்பு காரணமா யார் உள்ள வருவா? டி டி கிருஷ்ணமாச்சாரி உள்ள வருவாங்க. இவங்க 7 பேர் தான் என்ன பண்ணுவாங்க? நம்மளோட அரசியல் அமைப்பை என்ன பண்ணுவாங்க? வரைவதற்காக எழுதுறதுக்காக கொண்டு வரப்பட்டவங்க இந்த 7 பேர். ஓகேவா? வரைவுக்குள்ள எப்ப அமைச்சாங்க? ஆகஸ்ட் 29 1947. ஓகேவா? அடுத்து எட்டாவது நெக்ஸ்ட் பாருங்க, அரசியலமைப்பு நிர்ணய சபையோட சட்ட ஆலோசகர் யாரு? நம்ம கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளிக்கு சட்ட ஆலோசகர் அது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா BN Rao தான் யாரு? சட்ட ஆலோசகர். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையோட தலைமை வரைவாளர், சீஃப் டிராப்ட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அது தலைமை வரைவாளர், தலைமை வரைவாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா SN Mukherjee.
SN Mukherjee தான் யாரு? தலைமை வரைவாளர். அது போக நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையோட செயலர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, செயலர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயங்கார், HVR Iyengar. ஓகேவா? நம்ம அரசியலமைப்போட சின்னம் என்னது? யானை. ஓகேவா? இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு டேட்டாஸ் தான். நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இருந்த பெண் உறுப்பினர்கள் எத்தனைன்னு கேட்காங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையில இருந்த மொத்த பெண் உறுப்பினர்கள் எத்தனை? 15. ஓகேவா? அப்புறம் மொத்த உறுப்பினர்கள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 389. இந்த 389ல பாத்தீங்கன்னா 292 பேர் என்ன பண்ணியிருப்பாங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். ஒரு 93 பேர் பாத்தீங்கன்னா நியமன உறுப்பினர்கள். இந்த நியமனம் எங்க இருந்து பாத்தீங்கன்னா சுதேச மன்னர்கள் இருந்து 93 பேர் என்ன பண்ணியிருப்பாங்க? 565 சுதேச மன்னர்கள் இருப்பாங்க. இந்த 565 சுதேச மன்னர்கள் இருந்து 93 பேரை என்ன பண்ணுவாங்க? நியமனம் பண்ணுவாங்க. மிச்ச நம்ம பிரிட்டிஷ் இந்திய மாகாணங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாகாணங்கள்ல இருந்து 11 மாகாணங்கள் இருக்கும். அந்த மாகாணங்கள்ல இருந்து 292 பேர் என்ன பண்றாங்க? தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. மறைமுக தேர்தல் மற்றும் நேரடி தேர்தல் மூலம் என்ன பண்றாங்க? தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 4 கவர்னர் ஆட்சி நடக்கக்கூடிய பகுதிகள். ஓகேவா? டைரக்டா ராணுவ பிரிட்டிஷோட ராணுவ ஆட்சி நடக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து 4, மொத்தம் எத்தனை ஆச்சு? 389. இந்த 389ல தான் 15 பெண்கள் இருப்பாங்க. ஓகேவா? அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அரசியலமைப்பு நிர்ணய சபையால் அமைக்கப்பட்ட வழிகாட்டு குழுவின் தலைவர் யார்? நம்ம அரசியலமைப்பு நிர்ணய சபையால் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குழுக்கள் அமைச்சிருப்பாங்க, சின்ன சின்ன குழுக்கள், அதே மாதிரி பெரிய பெரிய குழுக்கள் அமைச்சிருப்பாங்க. மொத்தம் பாத்தீங்கன்னா 8 மேஜர் கமிட்டி இருந்திருக்கும். ஓகேவா? மொத்தம் 8 மேஜர் கமிட்டி இருந்திருக்கும். மேஜர் கமிட்டி பாத்தீங்கன்னா 8, 13 மைனர் கமிட்டி 13 இருந்திருக்கும். ஓகேவா? இந்த 8 மேஜர் கமிட்டியில ஒண்ணுதான் பாத்தீங்கன்னா நம்ம அரசியல் நிர்ணய சபையால் அமைக்கப்பட்ட வழிகாட்டு குழு. இதோட தலைவரை யார் இருந்திருப்பாங்கன்னா ராஜேந்திர பிரசாத் இருந்திருப்பாங்க. அவர் வந்து வழிகாட்டு குழு மட்டும் இல்லாம விதிகள் மற்றும் நடைமுறை குழு. ஓகேவா? இதோட தலைவர் யாரு? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். நெக்ஸ்ட் வரைவு குழுவோட தலைவர். ஓகேவா? 2 குழு பார்த்தாச்சு. ஒண்ணு வழிகாட்டு குழுவோட தலைவர், விதிகள் மற்றும் நடைமுறை குழு. இந்த ரெண்டுக்கும் தலைவர் யாரு? ராஜேந்திர பிரசாத். ஓகேவா? இன்னொன்னு வரைவு குழு. வரைவு குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தோம், doctor BR Ambedkar. Okay. Next மத்திய அரசியலமைப்பு குழு. ஓகேவா? மத்திய அரசியலமைப்பு குழு, மத்திய அதிகார குழு, இந்த ரெண்டுக்குமே தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரு, ஜவஹர்லால் நேரு. நெக்ஸ்ட் மாகாண அரசியலமைப்பு குழு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள் குழு.
இதோட தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல். ஓகேவா? இதான் மேஜர் கமிட்டி, 8 மேஜர் கமிட்டிஸ். ஓகேவா? இதுதான் முக்கியமானது. இவ்வளவு தான் அரசியலமைப்பு சார்ந்த முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகேவா? இதுவே போதும். இதை ஓரளவுக்கு நம்ம வந்து கவர் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணுங்க, இன்னொரு டாபிக்ல வந்து நம்ம பார்ப்போம். அதுக்குள்ள இந்த இதை என்ன பண்ணிருங்க, குயிக்கா முடிச்சிருங்க. நெக்ஸ்ட் டாபிக்ல வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.